பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பானவர்களே, நாம் ஒரு வசனத்தை நாம் தியானிப்போம். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் முதலாம் அதிகாரத்திலிருந்து பதினான்காம் அதிகாரம் வரைக்கும் ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆஹ் இன்றைக்கு செய்தியின் தலைப்பு என்னவென்று சொன்னால், கீழ்ப்படிதலினாலே நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதங்கள், கர்த்தருக்கு கீழ்ப்படிவதனால் நமக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்கள் என்ற தலைப்பில் இன்றைக்கு நாம் சுருக்கமாக ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். அன்பானவர்களே, நான் சொன்னது போல இந்த ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினான்கு வசனங்களில் நாகமான் என்கிறதான ஒரு மனுஷனை குறித்து பார்க்கிறோம். அவன் சிரியா என்கிறதான தேசத்து படைத்தலைவனாய் அவன் இருக்கிறான். அவன் ஒரு மிகப்பெரிய பராக்கிரமசாலி என்று பரிசுத்த வேதம் அவனை குறித்து சொல்லுகிறது. ஆனால் அவருக்கு ஒரு குஷ்டரோகம், சரீரத்துல வியாதி இருக்கிறது, குஷ்டரோகியா அவர் இருக்கிறார். இப்போ அந்த குஷ்டரோகத்தை அவர் கேள்விப்படுகிறார். இஸ்ரவேலில் இருக்கக்கூடியதான தீர்க்கதரிசி அந்த குஷ்டரோகத்தை சுகமாக்கி விடுவார் என்றதான ஒரு காரியத்தை அவர் கேள்விப்படுகிறார். கேள்விப்பட்டு நேரடியாக இஸ்ரவேல் தேசத்துக்கு செல்லுகிறார். சென்ன சென்ன சென்ற பொழுது அந்த ராஜாவிடத்தில் செல்லுகிறார். அந்த ராஜா அவரை தீர்க்கதரிசியாகிய எலிசாவிடத்திலே அவரை அனுப்புகிறார். இப்போ நாகமானும் அவருடைய எல்லா சேனையும் அந்த எலிசாவினுடைய வீட்டு வாசலிலே வந்து நிற்கிறார்கள். இவர் நாகமான் நினைத்தார், எலிசா என்னை பார்த்த உடனே ஓடி வந்து என்னை தொட்டு என் குஷ்டரோகத்தை தொட்டு சுகமாக்கி விடுவான்னு சொல்லி அவர் நினைக்கிறார். ஆனால் எலிசா தன்னுடைய வேலைக்காரனை அனுப்பி, ஆளை அனுப்பி, நீ போய் ஏ யோர்தானிலே ஏழு முறை ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது நீ சொஸ்தமாவா என்று சொல்லி சொல்ல சொல்லுகிறார். உடனே நாகமானுக்கு கோபம் வருகிறது. நான் எதற்காகவா இவ்வளோ தூரத்திலிருந்து நான் வந்திருக்கிறேன்? ஏன் என்னுடைய தேசத்துல வந்து இதை காட்டிலும் யோர்தானை காட்டிலும் நல்ல நதிகள் என்னுடைய ஆஹ் சிரியாவில் தமஸ்குல இல்லையா என்று சொல்லி அவர் அதிகமாய் கோபப்படுகிறார். அன்பானவர்களே, ஆனால் அவருடைய ஊழியக்காரர்கள், அவருடைய வேலைக்காரர்கள் அவரிடத்திலே அன்பாய் பேசுகிறார்கள். தகப்பனே, அவர் ஒரு பெரிய ஒரு காரியத்தை சொல்லியிருந்தா, அந்த தீர்க்கதரிசி ஒரு பெரிய ஒரு காரியத்தை சொல்லியிருந்தா நீங்க அதை செய்வீங்க தானே. ஆனால் அவர் ஒரு சாதாரணமான ஒரு விஷயத்தை தானே சொல்லியிருக்கிறார். ஒரு சின்ன ஒரு அற்பமான ஒரு விஷயம், தோ இருக்கிறது யோர்தான், இந்த யோர்தானிலே ஏழு முறை நீ ஸ்நானம் பண்ணும் பொழுது நீ சொஸ்தமாவா என்று சொல்லி தானே அவர் சொல்லியிருக்கிறார். அதை செய்ய வேண்டியது எத்தனை அதிகம், அது நமக்கு சுலபமான காரியம் அல்லவா என்று சொல்லி அவனிடத்துல சொல்லும் பொழுது, ஆலோசனை சொல்லும் பொழுது, அந்த வார்த்தைக்கு அவர் கீழ்ப்படிந்து போய் ஏழு முறை யோர்தானிலே ஸ்நானம் பண்ணும் பொழுது அத்தனை வருஷங்களாக தீர்வு கிடைக்காதவருடைய வியாதிக்கு ஒரு தீர்வு கிடைத்தது. குஷ்டரோகியா இருந்த அவர் அந்த யோர்தானிலே தேவனுக்கு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் ஏழு முறை ஸ்நானம் பண்ணி எழுந்த பொழுது அவருடைய மாமிசம் ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல, அவருடைய சரீரம் ஒரு சிறு பிள்ளை பச்சை குழந்தையுடைய அந்த சரீரத்தை போல அவர் சொஸ்தமாய் மாறினார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அன்பானவர்களே, இதன் மூலமாய் நமக்கு ஆ, கர்த்தர் கற்றுக் கொடுக்க அ, பாடம் என்னவென்று சொன்னால், ஒரு அற்பமான ஒரு கீழ்ப்படிதல், ஒரு சாதாரண ஒரு கீழ்ப்படிதல், அந்த சின்ன விஷயத்துல அந்த சின்ன கீழ்ப்படிதலை நாம் ஆ, கர்த்தருக்கென்று நாம் செய்யும் பொழுது, கீ- கீழ்ப்படியும் பொழுது, கர்த்தருக்கென்று நாம் கீழ்ப்படியும் பொழுது நாம் பெரிய ஆசீர்வாதங்களை, பெரிய அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி இந்த மனுஷன் மூலமாய் நாம் அறிந்து கொள்ளுகிறோம். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு சி பெரிய பெரிய காரியங்களை எல்லாம் நாம் கீழ்ப்படிவோம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற சின்ன சின்ன காரியத்திற்கு நாம் கீழ்ப்படிவதில்லை. அது நாம் நம்முடைய மனதில் வாங்கிக் கொள்வதும் இல்லை. அன்பானவர்களே, ஒருவேளை அந்த சின்ன ஒரு கீழ்ப்படியாமை தான் நம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு தடையா இருக்கலாம். அன்பானவர்கள், இன்றைக்கு நாம் ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே, சின்ன விஷயத்துல ஒரு சின்ன ஒரு கீழ்ப்படிதல், ஒரு சின்ன ஒரு காரியத்தை தான் சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே, அதற்கு நான் கீழ்ப்படியாமல் போனபடினாலே என்னுடைய ஆசீர்வாதத்தை நானே தடுத்து கொண்டிருக்கிறது உண்மைதான் ஆண்டவரே. நானும் நாகமானை போல் ஆண்டவரே என்னை உயர்த்தி கொண்டிருக்கிறேன். இதையெல்லாம் போய் நான் செய்யணுமா? இதையெல்லாம் நான் செய்யணுமா? இதை விட பெருசா ஏதாவது வந்தா நல்லா இருக்குமே, இதை விட இதை போய் நான் செய்யணுமா என்று சொல்லி ஆண்டவரே சில நேரத்துல நான் அற்பமாய் நினைக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை நான் அற்பமாய் நினைக்காதபடிக்கு ஆண்டவரே என்னை இன்றைக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். அந்த அற்பமா ஒரு சின்ன ஒரு கீழ்ப்படிதல் ஒரு பெரிய மேன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரும். அதே நேரத்தில் சின்ன ஒரு கீழ்ப்படியாமை நம்முடைய வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதங்களுக்கு தடையா இருக்கும். அன்பானவர்களே, நாம் கர்த்தருக்கு என்று எல்லாவற்றிலையும் நாம் கீழ்ப்படிவோம். நாகமான் சின்ன ஒரு விஷயத்துக்கு அவர் கீழ்ப்படிந்தார், அவர் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொண்டார். நாமும் கர்த்தருக்கு கீழ்ப்படிவோமா? ஆண்டவரத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, எல்லாவற்றிலையும் ஆண்டவரே உமக்கு நான் கீழ்ப்படி என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி சொல்லுவோமா? நிச்சயமாக நீங்க கீழ்ப்படியும் பொழுது அது என்ன காரியமா இருந்தாலும் கர்த்தர் அநேக நாட்களாய் உங்களோடு கூட ஒரு குறிப்பிட்ட காரியத்தை குறித்த கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். அதற்கு நீங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது, அதை நீங்கள் செய்யும் பொழுது, ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு விஷயம்தான் அது. சில நேரத்துல ஒரு மனுஷன் இடத்துல போய் நாம பேசணும் என்கிறதாய் கூட இருக்கலாம், இந்த இடத்திற்கு நாம் போகணும் என்கிறதாய் கூட இருக்கலாம். நான் போய் அவங்க வீட்டு வாசல் படியை மிதிப்பதா, நான் போய் அவர்களோடு பேசுவதா, நான் போய் இறங்கி போய் பேசுவதா என்று சொல்லி நாம் அப்படியே நாம ஆ, விட்டு கொடுக்காமல் இருக்கும் பொழுது நம்முடைய பெரிய ஆசீர்வாதங்களுக்கு நாமே தடையா இருக்கிறோம். ஆனால் நம்மை நாம் தாழ்த்தி கொண்டு நாகமானை போல கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது நிச்சயமாய் பெரிய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இம்மட்டுமா இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. நாகமான் ஆண்டவரே ஒரு சின்ன ஒரு ஆண்டவர் அற்பமான ஒரு விஷயத்துக்கு ஆண்டவரே அவர் கீழ்ப்படியை யோசித்தார் ஆண்டவரே. ஆனால் தன்னுடைய வேலைக்காரர்கள் அவனுக்கு ஆலோசனை சொன்ன பொழுது ஆண்டவரே கீழ்ப்படி தன்னை ஒப்பு கொடுத்து ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை ஆண்டவரே அவர் சின்ன ஒரு கீழ்ப்படிதலை ஆண்டவரே அப்ப அவர் கீழ்ப்படிந்த பொழுது தகப்பனே ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை அவருக்கு நீர் கொடுத்தீர். அதுபோல நாங்களும் ஆண்டவர் எந்தெந்த சின்ன சின்ன காரியத்தில் உமக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறோமோ கர்த்தாவே ஆண்டவரே இது எங்களுக்கு ஆண்டவரே நீர் வெளிப்படுத்தி நாங்கள் உமக்கு கீழ்ப்படியும் பொழுது ஆண்டவர் மேன்மையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவர் இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.